திரௌபதி டூ படத்தில் பாடுனதுக்காக நான் பகிரங்கமாக மன்னிப்பு கேட்டுக்கிறேன்னு சின்மயி அவர்கள் தெரிவித்திருக்காங்க. அதுதான் இன்றைக்கி சமூக வலைதளத்தில் மிகப்பெரிய ட்ரெண்டிங்கு. தன்னோட கொள்கைக்கு முரணாக இந்த பாடல் இருப்பதாக தெரிவிச்சிருக்காங்க. அவங்களோட கொள்கை என்னன்றதை இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். மற்றும் மோகன்ஜி அவர்கள் இதுக்கு என்ன பதில் கொடுத்துருக்காரு அப்படிங்கிறதையும் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அனைவருக்கும் வணக்கம். திரௌபதி அப்படிங்கனாலே எல்லாருக்குமே தெரியும். அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு கடவுளுடைய பேர். இந்த பெயர் வந்து ஒரு சினிமா துறையில் நுழைஞ்சு மிகப்பெரிய ஒரு கலோபரத்தை ஏற்படுச்சு அப்படின்னா அது மோகன்ஜி அவர்கள் இயக்கிய திரௌபதி திரைப்படம் தான். இந்த திரைப்படமானது வெளியாகி மிகப்பெரிய வரவேற்பு மற்றும் சர்ச்சையை ஏற்படுத்திச்சுன்னே சொல்லலாம். அப்படி தான் திரௌபதி திரைப்படம் மூலமாக மக்களுக்கு பிரபலமாகறாரு மோகன்ஜி அவர்கள். அதுக்கப்புறம் அவர் நிறைய படங்களை இயக்குறாரு. ருத்ர தாண்டவம், பகாசுரன் இந்த மாதிரி நிறைய படங்களை அவர் தொடர்ந்து இயக்கி அதுவும் தொடர்ந்து வெற்றிகளை குவிச்சிருக்கு. வணிக ரீதியாகவும் வெற்றி அடைஞ்சிருக்கு, மக்கள் ரீதியாகவும் கொண்டு போய் சேர்த்துருக்காங்க அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. ஒவ்வொரு படத்துலையும் அவர் ஒவ்வொரு சமூக கருத்துக்களை முன்னிறுத்தி அடுத்த தலைமுறைக்கு ஒரு வழிகாட்டுதலை அந்த படத்தின் மூலமாக கொடுத்துருப்பார். அது உதாரணத்துக்கு நம்ம சொல்லணும் அப்படின்னா திரௌபதி ஒன்றில் வந்து பார்த்திங்கன்னா நாடக காதல் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை மையப்படுத்தி அதுவும் உண்மை சம்பவமாக ஒரு ராயப்பேட்டை ரிஜிஸ்ட்ரேஷனில் எவ்வளோ போலி ரிஜிஸ்டர் எல்லாம் நடந்திருக்கு அப்படிங்கிறத உண்மைத்தன்மையை அறிந்து தான் அந்த படத்தை எடுத்தேன் அப்படிங்கிறத வெளிப்படையாக சொல்லியிருந்தார். அதுக்கான ஆதாரங்களை கொடுத்தாரு. அதுதான் இந்த நாடக காதலை பற்றி எடுத்த திரௌபதி ஒன். இதை தாண்டி அடுத்ததாக ருத்ர தாண்டவம். அதில் வந்து பார்த்திங்கன்னா நல்லாவே தெரியும் நமக்கு இந்த கிறிஸ்டோ கிரிப்பியன்ஸ்லாம் எப்படி வந்து மதம் மாறி அந்த சலுகையை எப்படி அனுபவிக்கிறாங்க. அது மட்டும் இல்லை, இந்த போதைப் பொருள் எந்த அளவுக்கு ஒரு பெரிய ஒரு தாக்கத்தை மாணவர்கள் மத்தியில் ஏற்படுத்துது இப்படின்ற மாதிரியான உண்மை சம்பவங்களை எடுத்திருந்தார். அடுத்ததான் இந்த பகாசுரன். பகாசுரனை பற்றி நம்ம சொல்லணும் அப்படின்னா பெண்கள் இன்றைக்கி சமூக வலைதளங்களில் எந்த அளவுக்கு இருக்கணும், இதில் என்ன மாதிரியான ஸ்கேம்லாம் இருக்குது, அதை வெளியே சொல்ல எந்த அளவுக்கு தயங்குறாங்க அப்படிங்கிறமான விஷயத்தெல்லாம் இந்த அடுத்த தலைமுறை மகளிருக்காக அந்த படத்தை கொடுத்துருந்தார். இப்படி தான் வந்து ஒவ்வொரு படமும் தன்னோட சமூக கருத்துக்களை விதைச்சிட்ருக்காரு மோகன்ஜி அவர்கள். அந்த வரிசையில் தான் இப்போ திரௌபதி டூ அப்படிங்கிறது வருது. இதில் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஒன் அண்ட் ஆஃப் இயருக்கு மேலே இதோட படப்பிடிப்பு நடைபெற்று முடிஞ்சு வழக்கம் போல் இவரோட கதாநாயகனாக அறியப்படுற ரிச்சர்ட் சி அவர்கள் தான் இந்த படத்துலையும் கதாநாயகனாக இருக்கார். இந்த படத்தை பற்றி சொல்லணும்னா வரலாற்று பின்னணி கொண்ட ஒரு படமாக தான் உருவாக்கப்படுது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஆனால் இதில் என்ன விதமான கொள்கையை இந்த சின்மயி அவர்கள் கண்டுட்டாங்க அப்படின்னு நமக்கு உண்மையே தெரியல. அவங்க பாடினது நமக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஒரு சிங்கிள் மட்டும் ரிலீஸ் ஆயிருந்தால் அதில் பார்க்கும்போது ஏதோ ஒரு திருமணத்தில் அந்த பாடல் வந்து ஒலிக்கப்படுது. இவ்வளோ தான் இந்த பாடலில் நமக்கு தெரிய வருது. ஆனால் அவங்க என்ன சொல்லியிருக்காங்க சின்மயி அவர்கள், இந்த பாடல் வந்து எந்த கதைக்களத்தை கொண்டது, என்ன பின்னணி அப்படிங்கலாம் எனக்கு தெரியாது. என்னை வந்து ஜிப்ரன் மியூசிக் டைரக்டர் கூப்பிட்டாரு, ரொம்ப நாள் பழக்கம் எனக்கு, அவர் கூப்பிட்டாரு, நான் போனேன், பாடினேன், வந்துட்டேன்.
ஸோ இது மட்டும்தான் எனக்கு தெரியும். ஆனால் இது என்ன பின்னணி கொண்ட கலைக்கதம் அப்படின்னு உண்மையாகவே இப்போவும் அவங்களுக்கு இது என்ன பின்னணி என்ன கதைக்களம் அப்படிங்கிறது தெரியாது. ஆனால் இவங்க ஏன் இந்த வார்த்தையை சொல்கிறாங்க, நான் பகிரங்கமாக மன்னிப்பு கேட்டுக்கிறேன் அப்படின்னு சின்மயி அவர்கள் சொல்கிறதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, கிட்டத்தட்ட அவங்க ட்வீட் போட்டதுக்கப்புறம் இங்கே இருக்கக்கூடிய தன்னை போராளிகளாக காட்டிக்கொள்ளக்கூடிய, எப்படி இன்னும் சொல்ல ஷார்ட்டாக சொன்னால் அந்த சீட்டாஸ் குரூப்பு, திராவிடஸ் குரூப்லாம் என்ன பண்ணுது, நேராக போய் அவங்களோட ட்வீட்டில் வந்து கமெண்ட்ஸில் போடுறாங்க. இந்த மாதிரி நீங்கள் எப்படி மோகன்ஜிக்கு பாடலாம், நீங்கள் எப்படி அந்த படத்தில் பாடலாம் அப்படின்ற மாதிரி அவங்கள ட்விட்டரில் வந்து கேள்விகளை கேட்குறாங்க. இப்படி கேள்விகளை கேட்கும்போது அவங்க சரி ஓகே, நம்ம கடந்த காலங்களில் எந்த மாதிரியான விமர்சனங்கள் இருக்குது அப்படின்னு எடுத்து பார்க்கும்போது பொதுவாகவே மோகன்ஜி அவர்கள் மீது வைக்கப்படுகிற குற்றச்சாட்டு என்னென்னா, அவர் ஒரு சாதியை சார்ந்த படங்கள் எடுக்கிறாரு அப்படின்னு சொல்கிற ஒரு குற்றச்சாட்டு இருக்குல்ல. அந்த குற்றச்சாட்டுகளை உண்மைன்னு நம்பி சின்மயி அவர்கள் இந்த ட்வீட்டை போட்டிருக்கான வாய்ப்புகள் இருக்குது. சரி, அப்போ வந்து அவங்க ஒரு திராவிட சித்தாந்த கொள்கைகளை கொண்டவங்களா அப்படின்றதே நம்ம பார்க்க. அப்படின்னா சின்மயி அவர்கள் தன்னுடைய கொள்கைக்கு எதிராக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, அப்படி என்ன கொள்கை அவங்களோடது அப்படின்ற மாதிரி நம்ம பார்க்கும்போது, நான் என்னோடய ஃபேஸ்புக் நண்பர் ஒருத்தர் ஒரு லிங்க் ஒன்று அனுப்பியிருந்தார். அதில் போய் பார்க்கும்போது சின்மயியோட வெட்ட வெளிச்சமான சில பின்பக்கங்களை எடுத்து புரட்ட வேண்டியிருக்கு. அது என்ன அப்படிங்கிறத பின்னாடி சொல்கிறேன். ஆனால் அதுக்கு முன்னாடி இவங்க இந்த மாதிரி பலமுனை தாக்குதல், அதாவது இணையத்தில் பலமுனை தாக்குதல் தொடுக்கும்போது என்ன பண்ணுறாங்க, உடனே இதிலேருந்து விலகிக்கிறாங்க, பின்வாங்கிக்கிறாங்க. எந்த மாதிரி பின் வாங்கிக்கிறாங்க அப்படின்னா, நான் வந்து இது எனக்கு இது சம்மந்தமே இல்லை, நான் பாடவே இல்லை, கை நீட்டி இவங்க சம்பளமே வாங்காத மாதிரியும் அது என்ன படம்னே தெரியாத மாதிரியும் இவங்க வந்து பின் வாங்கிக்கிறாங்க. ஏன்னா இந்த இடத்துல வந்து சினிமா துறையில் ஆதிக்கம் செலுத்துவது யாருன்னு கேட்டிங்கன்னா நல்லாவே தெரியும் நமக்கு, திராவிட சித்தாந்தத்தில் இருக்கக்கூடியவங்களோட ஆதிக்கம் வந்து மிகப்பெரிய இருக்குது. அதே சமயம் வன்னியர் சமூகத்திலிருந்து இன்றைக்கி அங்கே சினிமா துறையில் சொல்லிக்கிற மாதிரி வளர்ந்து வரக்கூடிய ஒரு டைரக்டர் அப்படின்னா அது மோகன்ஜி மட்டும்தான். அப்போது இவரை நம்ம வந்து மட்டம் தட்டணும் அப்படிங்கிற அந்த நிலைப்பாட்டில் இருக்கக்கூடிய திராவிட சித்தாந்தத்தில் இருக்கக்கூடியவங்க இருந்தாலும் சரி, மற்றும் இந்த சீட்டாஸ் குரூப்பாக இருந்தாலும் சரி, இவங்க எல்லாம் என்ன பண்ணுறாங்க, சின்மயி அவர்களை தாக்கி இந்த மாதிரியான ஒரு பதிவை போடுறாங்க. ஆனால் சின்மயி ஒரு நிமிஷம் கூட யோசிக்கல. என்ன அப்படின்னா, நமக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னா அதுக்கு முக்கியமாக வந்து நிற்கிறது இந்த வன்னியர் மக்கள் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கல. ஏன்னா அந்த வன்னியர் மக்கள் எப்படின்னா கண்ணுமண்ணு தெரியாமல் ஆதரிச்சிருவாங்க, அன்பு அதிகமாக செலுத்திடுவாங்க, ஆதரவு அதிகமாக கொடுத்துருவாங்க. அந்த மாதிரி தான் சின்மயி வைரமுத்து பிரச்சனையில் உடனே தன்னோட ஆதரவோட நிலைப்பாட்டை வந்து சின்மயி பக்கம் தெரிவித்தாங்க. ஒரு பொண்ணுக்கு அவ்வளோ பரிதாபப்பட்டாங்க. ஏன்னா இப்போ கூட நம்ம சொல்கிறோம், அந்த திரௌபதி அப்படிங்கிற அந்த படம், நாடக காதல், இந்த மாதிரியான விஷயங்கள் கூட பெண்ணோட பாதுகாப்பை வலியுறுத்தி எடுக்கப்பட்டது. அப்போது இவங்க பெண்கள் பக்கம் நின்று இந்த சின்மயிக்கு ஆதரவான பதிவுகளை இதே வன்னியர் சமூகத்தை சார்ந்தவங்க போட்டாங்க. இன்னைக்கு அதை கொஞ்சம் கூட நினச்சி பார்க்காத சின்மயி அவர்கள் இன்னைக்கு மோகன்ஜிக்கு எதிராகவே இந்த மாதிரியான ஒரு ட்வீட்டை போட்டு மக்கள் மத்தியில் ஒரு பேசு பொருளாக மாற்றிருக்காங்க. அது எந்த விதமான தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படிங்கிறத படம் ரிலீஸ் ஆகும்போது நம்ம பார்த்துக்கலாம். ஆனால் இலவசமாகவே இந்த படத்துக்கு ப்ரொமோஷனை தேடி கொடுத்துருக்காங்க அப்படின்னு நம்ம சொல்லலாம். இதுக்கு பதிலளிக்கும் விதமாக திரு மோகன்ஜி அவர்கள் சொல்லியிருக்காரு. என்ன அப்படின்னா, நான் தான் உங்களுக்கு டார்கெட். நான் முதல்ல சொன்னேன் இல்லையா, வன்னியர் சமூகத்திலிருந்து ஒரு டைரக்டர் வந்து மேலே வராரு அப்படின்றப்போ அவரை டார்கெட் பண்ணி எப்படியாவது காலி பண்ணணும் அப்படின்னு ஒரு கூட்டம் தெரியுது இல்லை, அந்த கூட்டத்துக்கு பதிலளிக்கிறார். என்ன சொல்கிறாரு, நான் தானே உங்கள் டார்கெட்டு, ஏன் நீங்கள் அங்கே வேலை செய்கிற ஒரு இசையமைப்பாளர் மீதும் இல்லை வந்து ஒரு கலைஞர் மீதும் ஒரு நடிகர் மீதும், உதாரணத்துக்கு சொல்லணும்னா இப்போ ரிச்சர்ட் சி அவர்களே வந்து ட்விட்டர் கணக்கில் இருந்தாலும் இவங்க போய் அங்கே அப்படி தான் கதறுவாங்க, நீங்கள் அஜித்தோட மச்சானா இருக்கீங்க, நீங்கள் எப்படி போய் மோகன்ஜி படத்தில் ஒர்க் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு கலைஞருமே இந்த குரூப் வந்து தாக்கிட்டு இருக்கு. அதனால் மோகன்ஜி அவர்கள் என்ன சொல்கிறாரு, உங்களுக்கு நான் தானே டார்கெட்டு, நான் தானே வரக்கூடாது, இந்த சமூகத்திலிருந்து வரக்கூடாது தானே, அப்படின்னா நீ என்னோட நேரடியாக மோது, என் படத்தில் வேலை செய்கிற கலைஞர்களோட ஏன் மோதுற அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்தை பதில் கொடுத்துருக்காரு. அது மட்டும் இல்லாத ஒரு இடத்துல சொல்லியிருக்காரு என்ன அப்படின்னா, இந்த படத்தோட பேரை தான் இவங்க எல்லாருமே வந்து இந்த அளவுக்கு பயமுறுத்த வைக்கிது, போக போக தெரியும் அப்படின்ற மாதிரி அவர் முடிச்சிருக்கார். மீண்டும் நான் முதல்ல வரேன். சின்மயி அவர்கள் சொன்னாங்கல்ல, தன்னோட சித்தாந்தத்துக்கு தன்னோட கொள்கைக்கு எதிராக இருக்குது அப்படின்னு சொல்லி, அதெல்லாம் என்ன அப்படின்னு பார்க்கும்போது நான் சொன்ன அந்த நண்பர் அனுப்புன அந்த புக்கு அமேசானில் தான் இருக்குது. அந்த புக்கை ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது அதில் சில விஷயங்கள் வந்து சின்மயி பற்றி அவங்க இது வரைக்கும் எந்த மாதிரியான ஆக்டிவிட்டீஸ்லாம் ஈடுபட்டிருக்காங்க அப்படின்னு பார்த்தா, முதல்ல வந்து பார்த்திங்கன்னா அவங்க ஒரு ஐஏஎஸ் படிக்கிறதுக்கான ஆசை இருந்துச்சாம். ஸோ அந்த ஐஏஎஸ் படிக்கிறதுக்கான ஆசை இருந்தப்போ அது எது தடுத்தது அப்படின்னா, இந்த இடஒதுக்கீடு அப்படிங்கிற ஒன்று தான் என்னை ஐஏஎஸ் படிக்காத அளவுக்கு தடுத்துருச்சு, அது வேறு யாரோ இது பண்ணிட்டு போயிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி போட்டிருக்காங்க. அவங்க யாரை சொல்கிறாங்க, இடஒதுக்கீடுனா என்ன, சமூக நீதினா என்னன்னு பேசிக் நாலேஜ் தெரியாத ஒரு தற்குறி மாதிரியான ஒரு ட்வீட்டு தான் போட்டிருந்தது இந்த சின்மயி அப்படிங்கிற இந்த லேடி. என்ன அப்படின்னா, இன்னைக்கு இடஒதுக்கீடு என்பது கீழே இருக்கிறவன் கீழே இருக்கக்கூடாது, மேலே இருக்கிறவன் மேலேயே இருக்கக்கூடாது, அவங்களும் இவங்களும் சமநிலைக்கு வரணும் அப்படிங்கிறது தான் கோட்பாடு. எல்லாருமே மேலே வரணும், எல்லாருமே ஈவனாக இருக்கணும் அப்படிங்கிறது அந்த இடஒதுக்கீடு என்பது கொடுக்கப்படுது. அந்த இடஒதுக்கீடோட புரிதலே இல்லாமல் அந்த இடஒதுக்கீடால தான் எனக்கு ஐஏஎஸ் வேலையே நான் வந்து சேர முடியல, ஐஏஎஸ்ஸே படிக்க முடியல அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நல்ல வேளை உங்களுக்கு அன்றைக்கே அந்த ஐஏஎஸ் படிக்கிற வாய்ப்பு கிடைக்காம போனதுக்கு ரொம்ப சந்தோஷம். அடுத்ததாக ஒரு இடத்துல இலங்கை மீனவர்கள் அதிகமாக கொல்லப்படும் போது இங்கே இருக்கக்கூடிய தமிழ்நாட்டை சேர்ந்த மக்கள் ட்விட்டரை தன்னோட கையில் ஆயுதமாக எடுக்கிறாங்க. சமூக வலைதள ஆயுதமாக எடுத்து ஒரு சேஃப் ஃபிஷர்மேன் அப்படின்னு சொல்லி ஒரு டேகு அது உலகம் முழுக்க பரப்புகிறாங்க. பிரபலமாக அது வந்து ஹேஷ்டேக்கில் ட்ரெண்டிங்கில் இருக்குது. ஸோ இந்த மாதிரி ட்ரெண்டிங்கில் இருக்கும்போது நம்ம சின்மயி அவர்களை நீங்கள் இந்த மாதிரி ஒரு டேக் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அவங்க அதை அவங்க கொடுத்த பதில் என்ன அப்படின்னா, நாங்கள் வந்து ஒரு உயிரோடு இருக்க பொருளை சாப்பிட மாட்டோம், வெட்டுறது அப்புறம் வந்து துடி துடிக்க சாவடிக்கிறதெல்லாம் எங்கள் இதில் இல்லை, ஸோ வந்து நான் வந்து சப்போர்ட் ஃபார் பீட்டா அப்படின்னு சம்பந்தமே இல்லாமல் இலங்கையில் நம்மளோட தமிழக மீனவர்கள் கொல்லப்படுறாங்க, அதுக்கு சேவ் ஃபிஷர்மேன்னு நம்ம வந்து ஒரு டேகு ரெடி பண்ணுறோம், தமிழ்நாட்டை சேர்ந்த டேகு. ஸோ நீங்கள் தமிழ்நாட்டை சேர்ந்தவங்க ரெடி பண்ணுறீங்க அப்படின்னா நான் அதை வந்து ஆதரவு கொடுக்கணுன்ற மாதிரியான ஒரு ஒரு மனநிலை. அதில் முக்கியமாக இந்த ஃபிஷர்மேனை பார்த்து சொல்கிறதுன்னா, நாங்கள் வெட்டுறது உயிருள்ள பொருளெல்லாம் சாப்பிட மாட்டோம், அதனால் நான் சப்போர்ட் டு பீட்டா அப்படின்னு சொல்கிறீங்க. அப்போ எந்த அளவுக்கு ஒரு கேவலமான மனநிலையை கொண்டவங்க தான் இந்த சின்மயி அப்படிங்கிறத இந்த ஒரு விஷயத்தில் தெரிவுபடுத்தலாம். அடுத்ததாக இன்னொரு இடத்துல பாகுபலி படத்தோட டைரக்டர் ராஜமௌலி அவர்கள் ஒரு விஷயத்தை ஷேர் பண்ணியிருக்காரு. அவர் பெரிய லென்த்தியான ஒரு பேஜ் ஷேர் பண்ணியிருக்காரு. அதில் முக்கியமாக இவங்க வந்து ஒரு விஷயத்தை ஷேர் பண்ணுறாங்க, ரீட்வீட் பண்ணுறாங்க. என்ன அப்படின்னா, தலித்துகள் மற்றும் தாழ்த்தப்பட்டவர்கள் ஒட்டுண்ணிகள், அது வந்து வர்ணாசிரம கோட்டுப்பாட்டுக்குள்ளே வராங்க அப்படின்னா ஒரு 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 பேராகிராஃப் ஒதுக்கிறார். அதை ரீட்வீட் பண்ணி இதை நான் எங்கள் அம்மாவுக்கு நன்றி சொல்கிறேன், இதை எங்கள் அம்மாவுக்கு வந்து நான் கொடுத்து வச்சுருக்கேன் அப்படின்ற மாதிரிலாம் ட்வீட் பண்ணியிருந்தாங்க. அப்போனா நம்ம என்ன நினச்சிக்கணும், இவங்க வந்து பெரிய ஒரு பெரிய பெரிய ஆள், ஸோ இவங்க வந்து ரொம்ப உயர்த்தப்பட்டவங்க, இவங்கெல்லாம் தாழ்த்தப்பட்டவங்க அப்படின்ற மாதிரியான ஒரு பிம்பத்தை அந்த இடத்துல விதைக்கிறதுக்காக தான் இவங்க என்ன பண்ணாங்க, நான் வந்து எங்கள் அம்மாவுக்கு நன்றி சொல்கிறேன், நான் இந்த குலத்தில் பிறந்ததை பெருமையாக நினச்சிக்கிறேன் இப்படின்ற மாதிரிலாம் சொல்லியிருக்காங்க. அதுலேயும் இல்லாத ஒரு இடத்துல தாழ்த்தப்பட்ட தலைவர்களை ஒரு மாதிரியான தவறான ஒரு விஷயத்தை சொல்லி சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்களை இந்த சின்மயி வந்து செஞ்சுருக்காங்க. இவங்க எந்த சித்தாந்தத்தை சேர்ந்தவங்க, எந்த கொள்கைக்கு சேர்ந்தவங்க அப்படிங்கிறத இந்த ஒரு இந்த சில விஷயங்களே உங்களுக்கு வந்து முன்னுதாரணமாக இருக்கும். இந்த லட்சணத்தில் இவங்க இப்போ எப்படி நான் என்னோட சித்தாந்தத்துக்கும் என்னோட கொள்கைகளுக்கும் எதிராக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்கன்னு நான் எனக்கு உண்மையாக தெரியல. நீங்களே சொல்லுங்கள் மக்களே, அவரோட அவங்களோட சித்தாந்தம் என்ன? ஃபிஷர்மேனுக்கு குரல் கொடுக்க மாட்டாங்க, மீ தமிழக மீனவர்கள் செத்தா பரவாயில்ல, அது அவங்க கொள்கையில் வராது. தலித்துகளும் பிற்படுத்தப்பட்டவர்களுக்கும் இடஒதுக்கீடு அப்படிங்கிறது கிடைக்கக்கூடாது, ஸோ அந்த இடஒதுக்கீடால் தான் எனக்கு ஐஏஎஸ்ஸே போச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. ஒட்டுண்ணிகளும் தாழ்த்தப்பட்டவர்களும் அப்படின்ற மாதிரியான சில விஷயங்களை சொல்கிறத பெருமையாக எடுத்துக்கிறாங்க. அப்போ இவங்க எந்த சித்தாந்தத்தை சேர்ந்தவங்க, எந்த கொள்கையை சேர்ந்தவங்க அப்படின்னா முழுக்க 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 ஆதிக்க பிராமணர் மனநிலையை கொண்ட ஒரு ஆள் தான் அப்படிங்கிறது நமக்கு நல்லாவே தெரியுது. அப்போது இந்த ஆதிக்க பிராமணர்கள் சிலர் இருக்காங்க. அவங்களுடைய எண்ணம் எப்படின்னா, நமக்கு கீழே இருக்கிறவன் நமக்கு வேலை செய்யணும், மீறி அவன் நமக்கு சமமாக வந்துடக்கூடாது ஒன்று. இன்னொன்று, நமக்கு ஏதாவது பிரச்சனைனா அவனை பயன்படுத்திக்கலாம். ஒரு உதாரணத்துக்கு ஒரு பிராமணர் வீட்டில் திடீர்னு ஒரு பாம்பு வந்துருச்சுன்னு வச்சிங்களேன், அப்போ வந்து தெய்வம் மாதிரி யாரை நினைப்பானோ அந்த பாம்பு பிடிக்க வந்த இருள சமுதாயத்தை சார்ந்தவனே ஒருத்தன் நினைப்பான். சரி, ரைட்டு. அப்போ இன்னொரு விஷயம், ஊரில் வந்து ஒரு பிராமணர் சமுதாயத்தை சார்ந்தவங்கள ஒரு மற்ற சாதி ஏதோ ஒரு சாதியிலேருந்து சண்டை வருது அப்படின்னா அப்போ அவன் கையில் எடுக்கக்கூடிய ஆயுதம் வன்னியர். ஸோ ஏன்னா அவன் தான் உசுப்பி விட்டால் உடனே போய் சண்டை போடுவான், அடிதடியில் இறங்குவான், இவன் வீட்டுக்குள்ளே தான் இருப்பான். அதனால தான் அன்றைக்கே சொல்லி வச்சாங்க, சாணக்கியத்தனமாக யோசிக்கணும், சத்திரியத்தனமாக யோசிக்கக்கூடாது. ஏன்னா வன்னியர்களுக்கு வந்து கோவப்பட்டு சத்திரியத்தனமாக இறங்கி சண்டை போடுவாங்க. சாணக்கிய வீட்டுக்குள்ளே வந்துட்டு அவங்க ரெண்டு பேரும் எங்கன்னா அடிச்சுங்கடா அப்படின்னு விட்டுருவாங்க. அதே மாதிரி தான் இந்த ஆதிக்க பிராமணர் மனநிலை கொண்ட இந்த சின்மயி அப்படிங்கிற லேடி நம்ம வன்னியர்களை எங்கெங்கெல்லாம் பயன்படுத்தணுமோ அங்கங்கே பயன்படுத்திக்கிட்டாங்க. உதாரணத்துக்கு இந்த வைரமுத்து மேட்டரில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம அதை டீப்பாக உள்ளே போவானா, அதை கூட ஒருத்தர் இப்போ கமெண்ட்டில் போட்டிருந்தார். என்ன அப்படின்னா, ஒருவேளை வைரமுத்துக்கும் சின்மயிக்கும் இப்போ சூப்பர் டீலிங் முடிஞ்சிருக்கலாம், ஸோ அதனால தான் இப்போ மாறி இருக்காங்கன்னு கமெண்ட் போட்டிருக்காங்க. அதுக்குள்ளே நம்ம போக வேணாம்.
அன்றைய நடந்த பிரச்சனையில் அதிகமாக சின்மயிக்கு சப்போர்ட் பண்ணது இந்த வன்னியர்கள் தான். இப்போது அந்த ஆதிக்க மனப்பான்மை கொண்ட இந்த சின்மயிக்கு சப்போர்ட்டாக நின்னது வன்னியர்கள். இன்றைக்கு அந்த வன்னியர் சமூகத்திலேருந்து வரக்கூடிய ஒரு டைரக்டரை தூக்கி ஓரங்கடாசனம் அந்த படத்தில் பாடினதை நான் வந்து அந்த படத்தில் பாடினதுக்காக இன்றைக்கி மன்னிப்பு கேட்டுட்டு நிற்கிறேன். ஸோ இதுதான் இன்றைக்கு இருக்கக்கூடிய ஆதிக்க மனநிலை கொண்ட பிராமணர். நான் எல்லாருமே சொல்ல விரும்பலை, எவ்வளவோ பிராமணர்கள் இருக்காங்க, எத்தனையோ பேர் வந்து வன்னியர்களையும் தாழ்த்தப்பட்டவர்களையும் மேலே வரணும்னு நினைக்கிற பிராமணர்கள் இருந்தாலும் கூட இந்த மாதிரி ஆதிக்க மனநிலை கொண்ட பிராமணர்கள் ஒரு துளி கூட வளரக்கூடாது. அவங்கள வேரோட வேரோட அறுக்கணும் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்து இல்லை. ஏன்னா இது கடைசியாக ஒரே நிறைவு சொல்லிடுறேன். எப்போ இவங்க வந்து இந்த சின்மயி வந்து வைரமுத்து மேட்டரில் இன்வால்வ் ஆகுறாங்க அப்படின்னா, வைரமுத்து இவரோட கல்யாணத்துக்கு முன்னாடியே சிலுமிஷம்லாம் பண்ணியிருக்காங்க. அப்போல்லாம் எதுவுமே வாயை திறக்காத இதே சின்மயி வைரமுத்து அவர்கள் ஆண்டாளை பற்றி ஒரு சர்ச்சையான கவிதை எழுதுகிறாங்க. அந்த சர்ச்சையான கவிதை எழுதும்போது தான் சின்மயி அவர்கள் வாயை திறக்கிறாங்க, வைரமுத்து என்னை இப்படி பண்ணிட்டாரு அப்படின்னு சொல்லி. அப்போது ஆண்டாளை பற்றி பேசின உடனேயும் நான் இப்போ சொன்ன ஆதிக்க பிராமண மனநிலை கொண்ட சின்மயி அவர்கள் உடனடியாக கொதிச்சு எழுந்து வைரமுத்துக்கு எதிராக ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறாங்க. நீ உண்மையாகவே உனக்கு வந்து அவர் பாலியல் ரீதியாக தொந்தரவு கொடுத்தா உன் கல்யாணத்துக்கு வந்தார்ல, அப்போ கூப்பிட்டு சொல்லிடலாம், ஏப்பா நான் இப்படி பண்ணா அப்படின்னு சொல்லியிருக்காரு. உன் கல்யாணத்தில் வந்து வாய்த்திட்டு போயிருக்காரு மனுஷன், அப்போல்லாம் உங்க கண்ணுக்கு தெரியலையா? இப்படி எல்லா வேலையும் முடிச்சுட்டு எனக்கு சம்மந்தமே இல்லாத மாதிரி உனக்கு எஸ்கேப் ஆகிறது இருக்குது தெரியுமா? அதே மேட்டர் தான் இன்றைக்கி மோகன்ஜி அவர்களுடைய திரௌபதி டூ படத்துலையும் பாடி முடிச்சதுக்கப்புறம் நாலு பேர் கேள்வி கேட்டோன்னு, ஐயோ எனக்கு இதுக்கும் சம்மந்தம் இல்லை, நான் சரியாக பண்ணிட்டேன், மன்னிச்சிருங்க, என்னோட கொள்கைக்கு எதிரானது. உன்னோட கொள்கை என்ன? அதான் சொன்ன ஆதிக்க மனப்பான்மை கொண்ட கொள்கை. இது ஒரு கொள்கையா? அப்புறம் நம்ம சீமானு சொல்கிற மாதிரி இது கொள்கை இல்லை, கூமுட்டை, கூமுட்டைத்தனமாக பேசக்கூடாது. உனக்கு ஒன்றுனா இந்த மக்கள் ஆதரவு தெரிவித்தாங்கல்ல, இன்றைக்கி அதுலேருந்து ஒரு சமுதாயத்திலேருந்து ஒரு டைரக்டர் வராரு அப்படின்னா சரி பாடியாச்சு, நாலு பேர் நாலு பேசுகிறாங்கன்னா நீ பணத்துக்காக பண்ண, நீ ஒரு பாடகி அவ்வளோதான், நான் யாருக்காக எதுக்காக பண்ணேன்? இப்போ அவ்வளோ பெரிய டைரக்டர் பகாசுரன் படத்தில் நடித்தார் செல்வராகவன் அவர்கள், அவர் இப்படி பின்வாங்கலையே, எந்த இடத்துலையும் பின்வாங்கலை. நட்டி நடித்தார், நட்டி நடராஜன் நடித்தார், அவரை கூட எவ்வளோ கேள்வி கேட்டாங்க. கௌதம் வாசுதேவன் மேனன் அவரை எவ்வளோ கேட்டாங்க, அவரெல்லாம் எதுவுமே பின்வாங்கலை. அப்போ நீ எவ்வளோ ஒரு கேவலமான ஜென்மமாக இருந்தால் உன்னை ஒரு நாலு பேர் கேள்வி கேட்டோடனே உடனே பின்வாங்குற. அவ்வளோ பெரிய டைரக்டர்ஸ்லாம் விடவா நீங்கள் பெரிய பாடகி அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. நீ வாங்கின சம்பளத்துக்கு பாடியாச்சு போய்கிட்டே இருக்கணும். அதை விட்டுட்டு என்னோட கொள்கைக்கு முரணானது, என்னோட சித்தாந்தத்துக்கு இதுன்னா அப்புறம் நான் என் நண்பர் அனுப்பின அந்த ஃபுல் புத்தகத்தையும் வெளியிட வேண்டியிருக்கும். சினிமா துறையில் இருக்கிறவங்க எப்போ வந்து வன்னியர் சமூகத்தை எதிர்க்க ஆரம்பிக்கிறாங்களோ அப்போவே அவங்களோட அழிவு ஆரம்பமாகுது அப்படிங்கிறது பழைய கால வரலாறு. நீங்கள் எடுத்து திருப்பி பார்க்கலாம், அதில் நிறைய விஷயங்கள் நம்ம தொடர்ந்துகிட்டே வரலாம். அதில் வந்து முக்கியமாக வந்து ரஜினியை பற்றி நம்ம சொல்லணும். ரஜினி அவர்கள் வீரப்பனை சுடணும், இதை பண்ணணும் அதை பண்ணணும்னு பேசினப்போ அன்னைக்கு வந்து வன்னியர் சமூகம் எல்லாமே ஒன்று சேர்ந்து அவரோட பாபா படம் ரிலீஸ் பண்ணாத அளவுக்கு மிகப்பெரிய பிரச்சனைகள் செஞ்சு பாபா படம் ஃப்ளாப் ஆகி இவர் வாங்கின சம்பளத்தை திருப்பி கொடுத்து அப்புறம் அவர் மன்னிப்பு கேட்டு இந்த மாதிரியான சம்பவங்கள் அவர் பாட்டாளி மக்கள் கட்சிக்கு எதிராக வந்து ஒரு பத்து தொகுதிகளில் வேலை செய்யணும், பாட்டாளி மக்கள் கட்சி எங்கெங்கெல்லாம் நிற்கிதோ ரஜினி ரசிகர்லாம் இறங்கி வேலை செய்யணுன்னாங்க. பாட்டாளி மக்கள் கட்சி அன்றைக்கி எங்கே எந்தெந்த தொகுதியில் நின்னதோ எல்லா தொகுதியிலுமே ஜெயிச்சுது. அதுதான் வன்னியர்களுடைய பவர். அதுக்கப்புறமா தொடர்ந்து வேறு யார், நம்ம சூர்யா எடுத்துப்போம். ஜெய்பீம் படத்தில் தவறான முறையில் சித்தரித்து அது பேசி நெக்கலாக பேசினதுக்கப்புறம் இன்றைக்கி வரைக்கும் கூட ஒரு படம் கூட ஹிட் ஆகலை. நீ மும்பையில் போய் செட்டில் ஆகிட்டார். நான் இன்றைக்கி வரைக்குமே ஒரு படம் கூட ஹிட் ஆகலை. அது காரணம் இந்த வன்னியர் சமூகத்தை எதிர்த்ததுனால தான். இந்த மாதிரி லிஸ்ட்டு நம்ம போட்டுக்கிட்டே போகலாம். வேணாம். இந்த மக்கள் வந்து இன்னமும் நஞ்சு எது பால் எது அப்படிங்கிறத தெரியாத ஒரு மனநிலையிலேயே தொடர்ந்துட்டு இருக்காங்க. அதனால தான் இன்றைக்கி இந்த ஜனங்க வந்து இன்னமும் மேலே வராமல் அடித்தட்டிலே இருக்காங்க. அந்த மக்களை நீங்களும் மேலும் மேலும் வஞ்சிக்காதீங்க அப்படின்னு கேட்டுக்கிறேன். மீண்டும் ஒரு காணொலி சந்திப்போம். நன்றி, வணக்கம்.